அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா. ஏ வச்சுக்க வச்சுக்கவா இடுப்பல ஓ மணி பர்ஸ்ல இருக்க காசை கொடுங்கல. நான் பதினெட்டு பட்டிக்கு ராணி போவாயத்தான் மூடிட்டு போனி. இல்லை தம்பி, நாளையிலேருந்து இந்த ஏரியாக்குள்ளே வரக்கூடாது சரியா? எங்கள் அப்பா இந்த ஏரியாவை பிடிச்சி வச்சிட்டாரு. இந்த ஏரியாவில் நாங்கள் மட்டும்தான் பிச்சை எடுப்போம் சரியா? நாளையிலேருந்து நீ வேறு ஏரியாவுக்கு போயிரு. ஏன்னா எங்களுக்கு கலெக்ஷன் கம்மியாக வருது, அதனால் ஒன்றுமே பண்ண முடியலை சரியா? புரியும்னு நினைக்கிறேன் என் செல்ல பையன்ல.
ஹலோ ஆண்டி, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு எல்லா கோயிலும் ஒன்று தான், எல்லா சாமியும் ஒன்று தான். நாங்கள் எங்கே வேணாலும் பிச்சை எடுப்போம். இது எங்கள் இடம் அது உங்கள் இடம்லாம் சொல்லக்கூடாது. என்ன, நாங்களும் தமிழ்நாட்டில் தான் இருக்கோம்.
அது இல்லைப்பா தம்பி, ரெண்டு பேர்த்துக்கும் பாதி பாதியாக காசு வந்துச்சுன்னா என்னைக்கு போகிறது? வீட்டையும் எப்படி ரன் பண்ணுறது? அதான் சொன்னேன். நீ வந்து வேறு ஏரியாவுக்கு போ, நான் இந்த ஏரியாவுக்கு இருந்தேன்னா ரெண்டு பேருக்கும் கரெக்டாக இருக்கும்ல. நீயும் கலெக்ஷனுக்கு எடுத்துகிட்டு போவ, நானும் கரெக்டாக கலெக்ஷன் எடுத்துகிட்டு போவேன். எங்கள் அப்பாட்ட நல்ல பேர் வாங்குவேன்ல.
ஆண்டி, அதுக்கு நான் ஒரு நல்ல ஐடியா வச்சிருக்கேன், அதை சொல்லவா?
சொல்லுப்பா.
நீங்க வேணும்னா வேற ஏரியாவுக்கு போங்களேன், நான் இந்த ஏரியால கலெக்ஷன் பண்றேன்.
இல்லை, நான் சொல்றது என்ன உனக்கு விளாட்டா தெரியுதா? ஏறி மிதிச்சுன்னு வச்சுக்க, தக்காளி மண்டை ஆளு கல்யா போயிடுவ பார்த்துக்க. சொல்றத கேளு, நாளைல இந்த ஏரியாவில் இருக்கக்கூடாது, அவ்வளோதான் சொல்லி போட்டேன் உன்னைய.
ஹலோ சோடா போட்டி ஆண்டி, எங்களுக்கு தெரியும் என்ன திறமையை பொறுத்து தான். திறமையை வச்சு யார் காசு அதிகமாக வாங்குறாங்களோ அவங்க எடுத்துட்டு போறட்டும். உனக்கு திறமை இருந்துச்சுன்னா நீங்க காசு வாங்குங்க. நான் என்ன வேணாம் நான் சொல்ல போறேன்? உங்க காசு என்ன பிடுங்க போறேன்? உங்களால முடிஞ்சதை நீங்க எடுத்துட்டு போங்க, என்னால முடிஞ்சதை நான் எடுத்துட்டு போறேன். இது ரெண்டா இருக்கு. நான் அந்த ஏரியா விட்டு போக மாட்டேன்பா.
சரிடா, நீ சொல்ற கணக்குக்கே வருவோம்டா. இன்னைக்கு யாரு காசு அதிகமாக வாங்குறான்னு பார்த்துக்கலாம்டா, வாடா.
ஆமா, பெரிய சாதனை பண்ண போற மணிக்கே பேசுதுவாரு. பாப்பா ஆண்டி பாப்பா.
அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா.
அப்பா பெரியப்பா பிச்சை போடுங்கப்பா.
ஓ நீ அப்படி வரையா? இப்போ யாருனாச்சும் வரட்டும், என் திறமையை காட்டுறேன் பாரு. தம்பி, இங்க கோயிலுக்கு எப்படிப்பா போறது?
ஆ, என் வாய்க்குள்ள வந்து அதுக்கப்புறம் போகணும். யோ, கோயில் பக்கத்துல நான் நிக்கிறேன். இதுதான் கோயில் சன்னதி, உள்ள போயா அங்கிட்டு.
ஓ இதுதான் கோயிலா? சரி சரி. ஐயா மகராசா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்படியே காசு போட்டு போனீங்கன்னா நீங்க நினைச்சது நல்லபடியா நடக்கும். சரிங்களா ஐயா? காசு மட்டும் போட்டு போயிருங்க ஐயா.
ஐயோ, இவங்க ஃபர்ஸ்ட் காசை வாங்கிட்டாங்கன்னா நம்ம போட்டியில தோத்துருவோம் போலயே. நம்ம எப்படின்னாச்சும் பேச கொடுத்து மாத்திரணும். ஐயா, கண்ணு தெரிஞ்ச காசியா, காசு கேட்கிறேன் யோசியா.
சார் அந்த பக்கோடா எனக்கு காசு போடாதீங்க சார். இப்போ தானே சார் உங்களை வந்தியா கோயில் கேட்டதுக்கு நான் அப்படி வந்தேனா சார்? அவனுக்கு காசு போடாதீங்க சார், எனக்கு மட்டும் போடுங்க சார்.
ஏமா ஏ ஆண்டி, உன் வேலையை பார்த்துட்டே இருமா. காசு போடுறது போடாம இருக்கிறது அவரோட விருப்பம். நீ சொல்லக்கூடாது காசு போடணும் போடாம இருக்கணும்ட்டு. என்ன வாயை மூடிட்டு இருக்கணும்.
லேய் என்னம்மா வாய் நீண்டுச்சு உனக்கு, அவ்வளோதான் பார்த்துக்க உனக்கு.
என்னம்மா செஞ்சு விடுவ? என்ன செஞ்சு விடுவ? எங்களுக்கு வாய்க்கு கை இருக்கு, அருவா எடுத்துனா வீசவும் தெரியும். என்னம்மா?
லேய் எங்க அருவாள் எடுத்து வெட்டுறா பார்ப்போம். எடுக்கிறது பிச்சை, இதில் மினிஸ்டர் மணிக்கு பேசுகிற. லேய் என்னம்மா?
ஆமா மேடம் இப்பதான் கலெக்டர் ஆபீஸ்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆடிக்கார்ல வந்து இறங்கி இப்ப உட்காந்துருக்காங்க. நீயும் அதே பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்க, என்னைய குறை சொல்லாத. சரிங்களா ஆண்டி?
லேய் நீ அமைதியாடுறா, சார்ட்டே கேட்போம்டா யாருக்கு அவர் காசு போடுறாருண்டு. சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், நீங்கள் யாருக்கு சார் காசு போட போகிறீங்க? என்னது காசா? நான் எங்கப்பா கோயிலுக்கு வந்தேன். இன்னைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு தான் வெள்ளிக்கிழமை. எங்கள் அம்மா கோயில் திறந்திருக்கா, இந்த ஏரியாவில் எங்கனாச்சும் கோயில் இருக்கான்னு பார்த்துட்டு வர சொன்னாங்க. அதுதான் கோயில் இருக்கான்னு பார்க்க வந்தேன். உங்ககிட்ட கேட்டேன், இது கோயிலுன்னு சொன்னீங்க. சரின்ட்டு போகிறேன். இப்போ போய் எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன். நாளைக்கு தான் நானும் எங்கள் அம்மாவும் வருவோம். நான் வேணும்னா நாளைக்கு காசு தரவா?
என்னது இப்ப கோயிலுக்கு வரலையா? இல்லையே, கண்ணாடி போட்டவங்க போல இப்படித்தான் இருப்பீங்களாடா? ஏண்டா அறிவு வெட்டவனே, ஏண்டா இப்படி இருக்கீங்க?
சார் சார் இப்போ கூட பாருங்க சார், உங்களை வஞ்சிக்கிட்டே இருக்கேன். நாளைக்கு வாங்க சார், போங்க சார். இப்போ நாளைக்கு வந்து எனக்கு மட்டும் காசு போடுங்க சார்.
ஏமா ஆண்டி, உனக்குன்னா அறிவு இல்லையா? அவன் நம்மளை எவ்வளவு கேவலப்படுத்தி வச்சிருக்கான். அதுக்கு போய் அவன்கிட்ட போய் சாறு மோருன்னு நடக்க ஏய் மிதிப்பியா? இல்லை ஏய், என்கிட்ட சாரி கேட்டு போடா, இவ்வளோ நேரம் என்னை டேமேஜ் பண்ணதுக்கு.
லை ஏன் மேலே தப்பு, உங்கள் மேலான தப்பு. நீங்களா ஒரு கற்பனையை பண்ணிக்கிட்டா ஏன் மேலே குறை சொல்கிறதானா? நானும் ஜாலியாக இருக்க முடியாதா? இங்கே பார்த்துக்க, உள்ளுக்குள்ளே பாம்பு வச்சுருக்கேன், எல்லாத்தையும் கொத்தி விட்டுரும் பார்த்துக்க. பேசாமல் இருக்கியா இப்போ என்ன?
ஐயோ ஐயா, நானே உங்களை மன்னிச்சிட்டேன், நீங்க போங்கய்யா, போயிட்டு நாளைக்கு வாங்கய்யா.
சார் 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 ஒரு நிமிஷம், அந்த காசு மட்டும் மறந்துடாதீங்க நாளைக்கு வரும்போது. பாப்போம் பாப்போம். ஐயா தம்பி இங்கே வாரியா, நம்ம சண்டை ஓட்டினால யாரோ ஒருத்தன் வந்து நம்மளை வந்துட்டு போகிற மணிக்கு இருக்கேன். அவன் கிண்டலாக பேசிட்டு போயிட்டு இருக்கேன். இனிமேல் நம்ம ஒற்றுமையாக இருப்போம்யா. இப்போ வரவங்க யாருனாச்சும் காசு போட்டாங்கன்னா ஆளுக்கு பாதியாக கூட எடுத்துக்கிடுவோம் சரியா? யாரு காசு போடுறாங்களோ அவங்களுக்கு பாதி பாதியா சரியாயா? இப்போ ரெண்டு ரூபா போட்டாங்கன்னா ஆளுக்கு ஒரு ரூபா இப்படி எடுத்துக்குவோம் என்ன?
அக்கா அதெல்லாம் விடுங்க அக்கா, என்னைய டேமேஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க்கா. நாளைக்கு அவனுக்கு வச்சுக்கிறேன்க்கா. நாளைக்கு அவனை பாருங்கக்கா என்ன செய்யுன்னு மட்டும்.
சரியா நாளைக்கு பார்த்துக்கலாமியா. விடியா விடியா. அண்ணாக்கிளி அக்கா ஒரு நிமிஷம் நில்லுங்களேன்.
நின்றுக்கிட்டு தானடி இருக்கேன், சொல்லுடி. என்னக்கா உங்களை ஆளவே பார்க்க முடியல. வீட்டில் எப்படி எல்லாம் பேர் நல்லா இருக்காங்களா? மார்க்கெட் பக்கம் வர்றதே இல்லை போல. நீங்கள் தாக்கா முதல்ல எல்லாமே வாங்கிட்டு இருந்தீங்க, பூவு பழம்ட்டு. இப்போ நீங்கள் வாங்காதனால அப்படியே கிடக்குக்கா. பாருங்கக்கா, என்னக்கா வாங்கக்கா அப்பப்ப. சரிடி, எனக்கு உடம்பு சரியில்லை அதான் வரல. இனிமே கரெக்டாக வந்துடுவேன். உன் கடையை தவிர வேற கடைக்கு நான் போவேனா? சரிக்கா, இப்போ எங்கே போகிறீங்க எந்த பக்கம்? இல்லடி, என் மகன் என்கிட்ட வந்தேன், அவனை ஆளவே காணோம். அவனை தேடி தான் வந்தேன். இந்த ஸ்கூல் பேக்கை மாட்டிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு தானே அவனாக்கா? ஆமாண்டி ஆமாண்டி, அவனே தாண்டி. அவனை எங்கடி பார்த்த? அக்கா, அந்த மாரியம்மன் கோயிலுக்கிட்ட சண்டை விட்டுட்டு இருந்தான் எனக்கா பிச்சைக்காரங்க கூட. அந்த பையன் வேற என்னத்தையும் பேசிக்கிட்டு விட்டேன் போல. அந்த சின்ன பையன் வந்து என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் வேற ஒருத்தனால அப்படியே விட்டுட்டு வந்தேன்க்கா. உங்கள் பையனா எதனாச்சும் பேசிட்டு வந்திருப்பேங்க்கா. என்னன்னு தெரிலக்கா, நீங்கள் போய் பாருங்கக்கா. ஏண்டி மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையாடி உனக்கு? அங்கே சண்டை போட்டுட்டு இருக்காங்க, ஒரு சின்ன பையன் சும்மா என்னன்னாச்சும் போய் கேட்க வேண்டியது தானே. உனக்கு என்னன்னு வந்துருவியாக்கோ நீ? அக்கா அதானக்கா சொன்னேன்லக்கா, உங்கள் பையன் தெரிஞ்சிருந்தா நான் கேட்டிருப்பேன்க்கா. எனக்கு எதுக்குக்கா வம்பு, தேவையில்லாத வேலை தான்க்கா. நான் எனக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குக்கா. சரிடி சரிடி, நான் போய் பார்க்குறேன்டி, போகிறேன்டி நான். இவ மயனை ஊரில் விட்டு புட்டு என்னைய வந்து சொல்கிறா வாரி. இவ போய் பார்க்க வேண்டியதானே. ஏய், நீங்கள் ரெண்டு பேர் தானே அது?
ஆமா ஆண்டி, நான் தான் தலைவர், அவங்க தான் செயலாளர். இப்ப என்ன அதுக்கு?
ஏம்மா ஏய், உனக்கு என்னம்மா வேணும் இப்போ? ஏய், உங்கள் ரெண்டு பேர்த்து மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கேன், அமைதியாக இருந்துக்கங்க. என் மயன் எங்கே இப்போ?
ஓஹோ, அந்த பையனோட அம்மாவா நீயா? இன்னைக்கு வா உனக்கு இருக்கு. அவன்கிட்ட இருந்த வெறிய உன் மேல காட்டுறேன். அவனை எங்கன்னு தேடுவேன் எங்கன்னு தேடுவேன், அவன் யாருன்னு தெரியல. இங்கதான் வந்தான் இங்கதான் வந்தான். அவன் பேசின பேச்சுல எங்க போனானோ யாருக்கு தெரியும்?
தம்பி வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டான் போல. இலே, நீ பெரிய ஏஆர் ரகுமானு தான். பாட்டு பாடிதான் நீங்கள் ஆன்சர் பண்ணுவீங்களாக்கும், பதில் சொல்லுவீங்களாக்கும். இலே, ஒழுங்கா பேசுறியா பண்ண? தம்பிக்கு நம்மளும் ஒரு ஹெல்ப் பண்ணுவோம், நம்மளும் ஒரு பாட்டை போடுவோம். ஏ வச்சுக்க வச்சுக்கவா இடுப்பல, ஓ மணி பர்ஸில் இருக்க காசை கொடுங்கல, நான் பதினெட்டு பட்டிக்கு ராணி, போவாயத்தான் மூடிட்டு போனி.
எக்கோய், என்ன அக்கா வசமா போடுற? பயங்கரம்க்கா.
சும்மா வாடா தம்பி. மயங்காரன் எப்படி வந்தேன் கோயிலுக்குள்ள போகிற மணிக்கு? நம்ம எவ்வளோ தூரம் பேசினதுக்கப்புறம் கடைசியில் நான் கோயிலுக்கு வரலன்னு சொல்லிட்டு போனான்ல, அந்த வழியெல்லாம் எனக்கு எப்படி இருக்கும்?
நீ பயங்கரமான ஆளுதான்க்கா.
அடியே விளக்க மாத்து குச்சி, உனக்கு என்ன வண்டி வாங்கி இப்படி நீளுது? எடுக்கிறது பிச்சை தானடி. என்னவா பாட்டுலேயே என்னென்னமோ வச்சு வச்சு பேசுறீங்க, உனக்கு அவ்வளோதாண்டி. என்னடி செஞ்சு விடுவ? உன் மயம் பேசின பேச்சுக்கு நாங்கள் இப்படி தாண்டி பண்ணுவோம், என்னடி செஞ்சு விடுவ?
அப்படி போடுக்கா, அப்படித்தான்க்கா. கேள்வியெல்லாம் சரமாரியா கேட்குறியாக்கா? நல்ல வேளை உன் கூட சேர்ந்துட்டேன் நானு.
ஏலே என்னடா அப்படி போடுக்கான் நொப்படி போடுக்கான் இருக்க? அடியே என்னடி என் தம்பியை மிரட்டிட்டு இருக்க? நான் என்னடி கேட்டேன்? என் மயனை இங்கே தானடி கேட்டேன், நீங்கள் என்னடி சண்டைக்கு வரீங்க? சண்டைக்கு வரம்மா, அப்படி தாண்டி வருவோம், அடிக்கவும் செய்யண்டி. ஐயோ என்னை அடிச்சு புட்டாளே. ஏம்மா ஏ என்னம்மா படுத்து புட்டா? எந்திரிம்மா, ஏ எந்திரிம்மா, ஏம்மா உனேதாம்மா. அத்தை அத்தை எந்திரிங்க அத்தை, ரொம்ப நேரமாக தூங்குறீங்க. அத்தை எந்திரிங்க அத்தை. அத்தை ஐயோயோ நல்ல வேலை கனவு தானா? அப்பாடா, எங்கிட்டும் பிச்சைக்காரியை நம்ம வீட்டில் வந்து தங்க வச்சிட்டோமோன்னு யோசிச்சுட்டேன். நல்ல வேலை. என்னத்தாச்சு இவ்வளோ நேரம் தூங்குறீங்க, எந்திரிச்சோன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க, என்னாச்சு? மருமகளே என் கனவுல நீ பிச்சை எடுக்கிற மணிக்கே கனவு. அது மட்டும் இல்லை, நம்மளோட எதிரி அந்த பக்கத்து வீட்டுக்காரி இருக்காள, முன்னாள் எதிரி, அவ வந்து பேசுகிற மணிக்க எனக்கு ஒரு மயம் இருந்து உன் கூட சண்டை விடுற மணிக்க நீ என்னை அடிக்கிற மணிக்க என்னென்னமோ நடக்குது. ஐயோயோ சாமி, இதில் ஹைலைட்டே நீ பிச்சை எடுக்கிறது தான். என்னத்தா சொல்கிறீங்க? பிச்சை எடுக்கிற மணிக்கு கனவா? எப்படி தெரிந்தேன் நான்? நல்லா ஹீரோயின் மணிக்கு இருந்தேனா? அடியே கூறு கட்டவளே, பிச்சை எடுக்கிற கனவுன்னு சொல்கிறேன், ஹீரோயின் மணிக்கு இருந்தேனாவா? ஐயோ சாமி, உன்னை விசாரிக்காம கல்யாணம் பண்ணி வச்சது தப்புடி. உன்னை இப்போ விசாரிக்கிறேன்டி. என்னத்தை விசாரிக்க போறீங்க? அடியே இப்போ சொல்றி, உங்கள் அப்பா என்னடி வேலை பார்க்குறாரு? உங்கள் குடும்பம்லாம் எந்த நிலமடி? நீங்களும் ராஜ பரம்பரை தானே? நீ எல்லாம் எப்படிடி இருந்த, என்ன வேலை பார்த்த, இதெல்லாம் வேலாவரியா சொல்லுடி. அத்தை அதைத்தான் நீங்களே சொல்லிட்டீங்களே எங்கள் ஃபேமிலியை பற்றி. நான் என்னத்தடி சொன்னேன்? என்னத்தடி சொல்கிற? தெளிவாக சொல்லுடி. அத்தை இப்போ தான் அத்தை சொன்னீங்க உங்கள் கனவுல வந்துச்சுன்னு. அதுதான் நாங்கள் முன்னாடி இருந்தோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து பேங்க்கில் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வீடு கட்டி அப்படியே நல்லா வாழ்ந்து வந்தவங்ககிட்ட. அதுக்கப்புறம் தான் உங்கள் மயனை பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் தான் கட்டி வச்சீங்க. அவ்வளோதான் அத்தை. ஐயையோ என் மண்டையில் கல்லே விழுந்த மணிக்கு இருக்கே. நீ உண்மையிலே பிச்சைக்காரியாடி? என் கனவுல வந்தது உண்மைதானா? ஆமாங்க அத்தை, இதில் என்னத்தை இருக்கு? நீங்கள் கூட ஒரு வாட்டி காசு போட்டீங்க. நான் காசு போட்டேனா? உனக்கா? எனக்குலத்த எங்கள் அப்பா பிச்சை எடுக்கிறப்ப நீங்கள் காசு போட்டீங்களா? அவர் தான் சொன்னார். போன் போடுறப்பெல்லாம் அதைத்தான் சொல்லுவார். என்னது உங்கள் அப்பனுக்கு காசு போட்டனா? என்னடி சொல்கிறீங்க? ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக வச்சிட்ருக்கீங்க சாமி.
ஆமாங்க அத்தை, நாங்கள் வந்து கோயிலெல்லாம் பிச்சை எடுக்க மாட்டோம். இந்த பஸ் ஸ்டாண்டு சைடு இந்த மணிக்கு தான் பிச்சை எடுப்போம். எப்பயுமே நாங்கள் கோயில் சைடு அவ்வளோவா வருமானம் வராதனால பஸ் ஸ்டாண்டில் போய் கேட்க ஆரம்பிச்சிருவோம். அப்போ தான் நான் உங்களை பார்த்தேன் பஸ் ஸ்டாண்டில். அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு தான் போட்டேன். நானும் பக்கத்தில் இருந்தேன். நீங்கள் எங்கள் அப்பாவுக்கு போட்டீங்க. அதை சொல்லி சொல்லி காட்டிகிட்டே இருப்பார். ஐயையோ ஆத்தே, நீங்கள் உண்மையிலேயே பிச்சை எடுக்கிற குடும்பம் தானா? அட ஆமாங்க அத்தை, அதைத்தானே சொல்கிறேன். இருங்கத்த, உங்களுக்கு நான் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன். ஐயையோ, இப்போ நான் என்ன செய்யறது? ஒரு பிச்சைக்காரியை என் மயனுக்கு கட்டி வச்சிட்டேனே.
வணக்கம் மக்களே, இப்போ நம்ம சேனலில் நல்ல குடும்பம் எபிசோட் போயிட்டுருக்கு. இனிமேல் வர்ற காலத்தில் நல்ல எபிசோடெலாம் வருது, நல்ல என்டர்டைன்மெண்டான எபிசோடெலாம் வந்துட்டுருக்கு. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லா பேரும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.